நமக்கு யாராச்சும் மெசேஜ் கால் பண்ணும்போதே அந்த மெசேஜுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு முன்னாடி, அந்த கால் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்ச நம்ம கூட மியூச்சுவலா இருக்கிறவங்க நிறைய பேர், ஏய் இந்த பொண்ணு மெசேஜ் பண்ணா கால் பண்ணா எடுத்துறாதரா, டேய் இந்த பையன் மெசேஜ் பண்ணா கால் பண்ணா எடுத்துறாதரா, இவங்களாம் இப்படிதான் இவங்களாம் இப்படிதான் பேசுவாங்க, தேவையெல்லாம் மாட்டிக்காத, பிரச்சனையில மாட்டிக்காத அப்படின்ற அளவுக்கு அவங்கள பத்தி சொல்றதுக்கு நம்ம சர்க்கிள்ல ஆள் இருப்பாங்க. எல்லாருக்குமே அப்படி விஷயங்களை சொல்றதுக்கு ஆள் இருப்பாங்க. அவங்க கூட நீங்க க்ளோஸா இருக்கீங்களா, இல்லை ஜஸ்ட் லைக் பழகுறீங்களா, இல்ல கம்ப்ளீட் ஸ்ட்ரேஞ்சர் ஃபீல்ட்ல பழகுறீங்களா, அதெல்லாம் செகண்டரி. பட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை முன்ன பின்ன தெரியாதவங்க கூட அவங்க கிட்ட சொல்லுவான், ஏய் இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருப்பா அப்படின்ட்டு. இப்போ அந்த மாதிரி இடத்துல மாட்டிக்கிற ஒரு நபர், உதாரணத்துக்கு ஏன்ற நபர் ரொம்ப நல்லவரா யாருக்கும் கெடுதல் பண்ணாம யார்ட்டையும் தப்பா பழகாம இருந்தா கூட அவரை பிடிக்காதவங்க நேச்சுரலாவே காசிப்பை ஜென்ரேட் பண்ணி அந்த காசிப்பை ஆடியன்ஸ் கிட்ட அனுப்புவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லுவாங்க, இவன்ட்ட இவன்ட்ட பேசாத அப்படின்ட்டு. ஒருவேளை அந்த ஏன்ற நபர் கெட்டவரா இருந்து தவறுகள் பண்ணி திருந்தி அதுக்கான கர்ம வினைகள்லாம் அனுபவிச்சு திருந்தி வாழ்றாரு அப்படின்னா கூட அவர் திருந்தி வாழ்ந்ததை நம்பாதவங்க, சுத்தமா நம்பாதவங்க, ஏன் அவனு திருந்தல, திருந்துற மாதிரி நடிக்கிறான், நீ நம்பாத அப்படின்னு ஆடியன்ஸ்க்கு அதே மெசேஜை கடத்துவாங்க. இப்போ அவர் திருந்தி வாழ்ந்ததை நம்பினாலும் அவரை பர்டிகுலரா பிடிக்காம இருக்கிறவங்களும் அந்த ஆடியன்ஸ்க்கு சேம் மெசேஜை கடத்துவாங்க, நீ இந்த பொண்ணுகிட்ட இந்த பையன்கிட்ட பேசாதுன்ட்டு. மூணாவது, அந்த நபரை நேச்சுரலாவே அவங்க ஹேட் பண்ற நபரா இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவுமே பண்ணலைன்னா கூட அவங்கள கண்டா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருந்தாலும் சேம் கைண்ட் ஆஃப் மெசேஜை இந்த ஆடியன்ஸ்க்கு கடத்துவாங்க. இந்த ஆடியன்ஸ் இந்த கேட்குற இடத்துல நம்ம இருப்போம். நம்ம நம்பகமான ஒரு நபர் சொல்லும் போது அதுக்கு நமக்கு செகண்ட் தாட் பெரும்பாலும் வராது. நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களே சொல்றாங்களே அப்படின்னா எப்படி இந்த பையன் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறது, இந்த பொண்ணு மெசேஜுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு தோணும். பட் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல எல்லார பத்தின ராங் இன்ஃபர்மேஷனை காசிப்பா ஜென்ரேட் பண்றது ரொம்ப நார்மலைஸ் ஆயிருச்சு. ஸோ உங்களுக்கு யார் மெசேஜ் அனுப்புனாலும் கால் பண்ணாலும் இந்த மாதிரி எல்லா தியரிஸையும் கிரியேட் பண்ற நபர்கள் உங்க லைஃப்ல இருக்கலாம், இல்லாம கூட போகலாம். இல்லைன்னா ஒரு சில தியரிஸை மட்டும் கிரியேட் பண்ணி இவங்ககிட்ட பேசாத, இந்த பொண்ணுகிட்ட பேசாத அப்படின்னு சொல்றவங்க இருக்கலாம். பட் what ever, எல்லா தியரிஸ் கிரியேட் பண்றவங்க இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சில தியரிஸ் கிரியேட் பண்றவங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு க்ளோஸ் சர்க்கிளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் மெசேஜ் பண்ணாலும் கால் பண்ணாலும் அந்த மெசேஜோட தன்மையை பொறுத்து, காலோட தன்மையை பொறுத்து எல்லாத்தையும் பார்த்து நீங்க பர்சனலா அந்த மெசேஜுக்கு ரியாக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவங்க கிட்ட கேட்டுட்டு அந்த ஒப்பீனியன் படி ஒரு செகண்ட் தாட்டை டிஃபால்ட்டை உள்ள வச்சுட்டு யாருக்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நேச்சுரலாகவே நல்லவங்களா இருக்கலாம், நிறைய பேர் உண்மையாவே திருந்தி நல்லவங்களா வாழலாம். மூணாவதா திருந்தா ஜென்மங்களை பத்தி நான் இங்க பேசல.